The Monk Who Sold His Ferrari என்பது ராபின் சர்மா எழுதிய ஒரு சுய முன்னேற்றக் கதையாகும். ஜூலியன் மாண்டில் என்ற ஒருவன் மிகவும் பணக்காரமான வழக்கறிஞராக இருந்தாலும், வேலை முறுக்கு காரணமாக ஏற்பட்ட இதய குண்டு அவரது வாழ்க்கையை மாற்றுகிறது. அவனை பொறுப்புணர்ந்து தனது செல்வங்களையும் தனது ஃபெராரியையும் விற்று இந்தியா சென்று உண்மையான மகிழ்ச்சி மற்றும் அர்த்தம் நிறைந்த வாழ்க்கையை தேட செய்கிறது. About the author. Robin Sharma ஒரு கனேடிய எழுத்தாளர், தொழில் முனைவோர் மற்றும் முன்னாள் வழக்கறிஞர். அவர் இருபத்தைந்தாவது வயதில் சட்டப்பணியை விட்டுவிட்டு தனிமனித வளர்ச்சி மற்றும் தலைமைத்துவம் பற்றிய புத்தகங்களை எழுதத் தொடங்கினார். அவரது எழுத்துக்கள் உலகம் முழுவதும் பிரபலமாகி உள்ளன. ஏன் இந்த புத்தகத்தை எழுதினார்? உயர்நிலை வாழ்க்கை வாழ்பவர்களிடையே இருந்து வரும் மன அழுத்தம், மகிழ்ச்சி குறைவு மற்றும் உடல் சோர்வை கண்டவர் ராபின் சர்மா. மனிதர்களுக்கு உள்ளார்ந்த அமைதி மற்றும் மகிழ்ச்சி தரும் அறிவை பகிர்வதற்காக இந்த புத்தகத்தை எழுதினார். அத்தியாய வாரியாக சுருக்கம் மற்றும் எடுத்துக்காட்டுகள். அத்தியாயம் ஒன்று, விழிப்புணர்வு. ஜூலியன் மாண்டில் நீதிமன்றத்தில் இதயட்ட குண்டால் விழுகிறான். இது அவனுக்கு எச்சரிக்கை. எடுத்துக்காட்டு, நாமும் அதிக வேலை செய்து குடும்பத்தையும் உடலையும் புறக்கணிக்க கூடாது. அத்தியாயம் இரண்டு, மர்மமான பயணி. ஜூலியன் அனைத்தையும் விற்று இந்தியா சென்று சில மாதங்களில் புத்துணர்ச்சியுடன் திரும்பி தனது நண்பனிடம் தனது பயணத்தை பகிர்கிறான். எடுத்துக்காட்டு, உங்கள் வாழ்க்கையில் சிறிய மாற்றங்களை ஆரம்பியுங்கள். அத்தியாயம் மூன்று, அதிசயமான மாற்றம். ஹிமாலயத்தில் சிவானா முனிவர்களை சந்தித்து அவர்கள் தரும் ஞானத்தை பெறுகிறார். எடுத்துக்காட்டு, நமக்கும் உள்ளார்ந்த ஞானத்தை தேட வேண்டும். அத்தியாயம் நான்கு, தனிநபர் மேம்பாட்டின் ஞானம். சிவானா முனிவர்கள் ஒரு உருவகக் கதையை பகிர்கிறார்கள். ஒரு தோட்டம், ஒளிக்கோபுரம், சுமோ வீரன், ரோஜாக்கள் முதலியன. எடுத்துக்காட்டு, இந்த கதையின் ஒவ்வொரு கூறும் ஒவ்வொரு குணத்தைச் சொல்கிறது. அத்தியாயம் ஐந்து, மனதை ஆளுங்கள். தோட்டம். உங்கள் மனம் ஒரு தோட்டம் போல. நல்ல எண்ணங்களை நடுங்கள். உட்பயிற்சி, தினசரி உறுதிமொழிகள், பாசிட்டிவ் சிந்தனைகள். எடுத்துக்காட்டு, நான் அமைதியாக இருக்கிறேன் என்று சிந்திக்கவும். அத்தியாயம் ஆறு, நோக்கத்துடன் வாழுங்கள். ஒளிக்கோபுரம். உங்களுக்கான வாழ்க்கை நோக்கத்தை தெரிந்து கொள்ளுங்கள். உட்பயிற்சி, உங்கள் இலக்குகளை எழுதுங்கள். எடுத்துக்காட்டு, ஜூலியனின் இலக்கு அமைதி அடைவதாக இருந்தது.
அத்தியாயம் ஏழு. தொடர்ந்த முன்னேற்றம், சுமோ வீரன். நிரந்தர முன்னேற்றம் அடையுங்கள். உட்பயிற்சி, புத்தகங்கள் படியுங்கள், புதிய திறன்களை கற்றுக்கொள்ளுங்கள். அத்தியாயம் எட்டு. கட்டுப்பாடு, வயர். தினசரி பழக்கவழக்கங்களின் மூலம் கட்டுப்பாடு கொண்டு வாருங்கள். உட்பயிற்சி, காலை எட்டெம்ப்ரனோ எழுதல், தியானம். எடுத்துக்காட்டு, ஜூலியன் தினசரி தியானம் செய்ய ஆரம்பித்தார். அத்தியாயம் ஒன்பது. நேரத்தை மதியுங்கள், கடிகாரம். நேரத்தை வீணாக்காதீர்கள். உட்பயிற்சி, திட்டமிட்டு செயல்படுங்கள். அத்தியாயம் பத்து. பிறருக்கு சேவை செய்யுங்கள், ரோஜாக்கள். மற்றவர்களுக்கு உதவுவது மகிழ்ச்சியை கொடுக்கும். உட்பயிற்சி, தினசரி ஒரு நல்ல செயல் செய்யுங்கள். அத்தியாயம் பதினொன்று. தற்போதைய கணத்தில் வாழுங்கள், வைரம் நிறைந்த பாதை. தற்போதைய கணத்தில் இருப்பது வாழ்க்கையின் இன்பம். உட்பயிற்சி, ஒவ்வொரு தருண தையும் ரசிக்கவும். முக்கிய குறிப்புகள். உண்மையான வெற்றி உள்ளார்ந்த அமைதி மற்றும் உறவுகளில் உள்ளது. உங்கள் சிந்தனைகள் உங்கள் வாழ்க்கையை உருவாக்குகின்றன. தெளிவான நோக்கம் வைத்திருங்கள். தொடர்ந்து வளருங்கள். கட்டுப்பாடு கொண்டு வாருங்கள். நேரத்தை மதியுங்கள். பிறருக்கு உதவுங்கள். தற்போதைய தருணத்தை வாழுங்கள்.